ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட ப்ரெக்னன்சியோட 5th வீக்கில் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட பேபி வந்து 5th வீக்கில் எவ்வளோ பெருசாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேபியோட லென்த் பார்த்தீங்கன்னா 2 mm தான் இருக்கும், அல்லது 0.0 இன்ச் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப குட்டியாக இருக்கும். நம்ம வந்து அக்யூரேட்டாக இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ண முடியாது. எந்த அளவுக்கு குட்டி அப்படின்னா, எள்ளு இருக்கு இல்லையா, அந்த எள்ளு அளவுக்கு ரொம்ப குட்டியான ஒரு பேபியாக தான் இருக்கும் இந்த 5 வீக்ஸில். ஸோ எல்லாமே வந்து இந்த டைம்ல நம்ம அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியும். ஸோ எக்ஸாக்டாக இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நம்மளால கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ இந்த டைம்ல தான் உங்கள் பேபிக்கு நியூரல் டியூப் அப்படின்ற ஒரு டியூப் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைம்ல வந்து உங்க பேபி அந்த எள்ளு அளவுக்கு ரொம்ப குட்டியாகவே இருந்தாலும் கூட இந்த டைம்ல நியூரல் டியூப் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். இது ரொம்ப ப்ரெக்னன்சியோட இயர்லி ஸ்டேஜ் அப்படின்றதுனால உங்களோட நர்வஸ் சிஸ்டம் அதாவது நரம்பு மண்டலம் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ 5 வாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ரிப்பன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டியூப், அதுக்கு பேர் தான் நியூரல் டியூப். அதுதான் நாளடைவில் பிரெயினாகவும் அவங்களோட பேபியோட ஸ்பைனல் கார்டாகவும், முதுகு தண்டுவடம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவாகவும் உருமாறும். ஸோ இந்த நியூரல் டியூப் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும் போது அவங்களோட ஹார்ட்டுமே வந்து ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ 5 வாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது உங்களோட பேபியோட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும், டெவலப் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா பிளட் வெசல்ஸுமே வந்து இருக்கும். ஸோ அதனால் அந்த ரத்த நாளங்கள்ல இருந்து தான் அவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்களுமே டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ 5-6 வாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது உங்களோட பேபியோட கண்கள் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, 2 குட்டி குட்டியான ஒரு தண்டு மாதிரி, ஒரு ஸ்டெம் மாதிரி ஃபார்ம் ஆகும். நியூரல் டியூப்னு சொன்னோம் இல்லையா, அதுலேருந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதுலேருந்து ஒரு கப் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த நம்மளோட கண்களில் இருக்க நரம்புகள் இருக்கு இல்லையா, அந்த நரம்புகளை வந்து அவங்களோட பிரெயினில் வந்து கனெக்ட் பண்ணும். ஸோ இது வந்து பேசிக்காக ஃபார்ம் ஆகும் இந்த டைமில் 5-6 வாரத்தில். அதுக்கப்புறம் நாளடைவில் இது வந்து பெருசாக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வந்து கண்கள் வந்து பேபி எப்போ திறப்பாங்க அப்படின்னா ஒரு 7 மாதம் வரைக்கும் அவங்களோட கண்கள் வந்து மூடி தான் இருக்கும், கண்கள் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு 5-6 வாரத்திலேயே அந்த கண்கள் உருவாக தேவையான அந்த ஸ்டெம் வந்து அப்போவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட பேபியோட எல்லா ஆர்கனுமே இந்த 5-6 வாரத்தில் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் முழுசாக வளர்ச்சி அடையிறதுக்கு 7-8 மாதங்கள் கூட ஆகலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.